மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
வெல்ல
போவதியார்
சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான வேலைக்கு உரிமை சேர்க்கிறதா?
சிறப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலையா
9 கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
கல்லூரி வீரர்களாக பெருமை.
கிளறும் இரு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைகளுக்கு 18 கைகளா?
நான் வாரி இழைக்கும் கருமகிற நாயகனா? அந்த திருவிழா துடிக்கும் கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பான்.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எப்படி என்றாலும் அதிலெல்லாம் முன்னிடம் திறக்க வேண்டும் என எண்ணி ஆக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட வயிற்றில் பிணைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? எல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்பட்டி சொல்லி என் தமிழுக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வேலைகள் இருக்கின்றன. காலையில் நடந்துவிட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலையா
9 நண்பர்களா?
அல்ல அருள்மிகு ஐயனின் சம்பளம்.
ஏகபாப்பா போட்டியா இல்லையா? ஏகபாப்பா அருமையான மாலை பொழுதிலே கலைஞர்கள் எல்லாம் விருதளித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தாலம்மன் துணை வெள்ளையம்மாள் சதீஷ் போட்டிராஜா ஜல்லிக்கட்டு பேரவைகளை மிக துடிப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வாதிட மருவர் முத்தாலம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த கடுமையான ஓட்டியை வெளியிடுகிறார்.
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை
நெஞ்சம் திமிர் வைத்து கொஞ்சம் மனதில் பலம் வைத்து சொல்லுக்கு சொல் வைத்து காண்பவர் கண் மிரள களம் கவர பார்ப்பவர்கள் கண்ணொளி சிதற இதயம் துடிக்கின்ற ஒற்றை சிங்கம் துடிப்பான 9 வைரமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
அந்த மரமே அசைந்தாலும் வெளிகள் அசையாதோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரர்கள் முத்தாரம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
துள்ளி குதிப்பது மீன்கள் ஆட்டமா, தாண்டி குதிப்பது மான்கள் ஆட்டம்.
அளவிற்கு அதுதான் காலையில் நாட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
முத்தால் அம்மன் துணையுடன் பிள்ளையம்மா சதீஷ் போட்டி ராஜா ஜல்லிக்கட்டு பேரவை நாளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலம் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வாடி வாசல் திறந்தவுடன் சீறி வரும் காலையை எதிர்கொண்டு தன் மார்பில் கொண்டு இறங்கினாலும் தூக்கி போட்டாலும் பறக்க விட்டாலும் சிறுகளை அஞ்சாத வீரர்களாக
மதுரை மாவட்டத்தில் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மாவீரர்கள் முத்தாரம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசு, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொதும்பு சுரேஷ் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கருப்படி ஐயால கொடுத்த சிறப்பு பரிசு அது வழங்காது.
காலத்தை கடந்து விட்டன. மேலும் சிறப்பு பரிசாக வாழும் வள்ளுவர் மேலவளவு அன்பு தம்பி பாரதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காலையில் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக Tamilnadu Jallikattu பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெளிநாளை வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசாக கரிசல் குமார் சார்பாக 1 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
போகின்ற களத்தில் போராட்டம் இல்லாமல் போராடி பெறுவதுதான் வெற்றி. தன்னையில் கொழுப்பேறி வந்த காலையா தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து தன் குலசாமியை நெஞ்சில் நினைத்து வந்த 9 வீரர்களாக இருந்து பார்ப்போம்.
நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளா, அந்த கொம்புகளை அடக்கத்திருக்கும் 9 நண்பர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 5 சென்ற ஆண்டு நடைபெற்ற கல்லிக்கு
காலை களம் 5 நிமிடங்கள். காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் ஆயிட்டதா.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 5 ஆட்ட நாயகனாரும் சென்ற ஆண்டு நடைபெற்ற கல்லிப்பட்டி மற்றும் விளையாடுகள் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசை பெற்றார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுகிறது.
சிறப்பு பரிசாக கரிசல் குமாரன் சார்பாக 1 2 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா மண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீடு விளம்புகிறது. மரமில்ல ஆட்டமே இல்லை. என் திமிர் கொண்டு உன் திமிலை கட்டி அணைத்து முத்தமிட்டு மூச்சேறு வாயு
அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
பறந்து வட்டமிட்டு பள்ளிவலம் சுற்றி கொம்பு இறங்கி குருதியில் நனைந்து என் வீரத்தை மாலையாய் சமர்ப்பிக்கிறோம். அக்கணமே கழுத்திலே சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தால் அம்மன் துணையோடு வெள்ளையம்மா சதீஷ் போட்டி ராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலத்திலும் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் முத்தாளர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசுத்தை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓடவிட்டு ரசிகர்கள் வச்சு இழப்பு.
சாபமிட்டு ரசிப்பது வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை முத்தால் அம்மன் துணையுடன் வெள்ளையம்மா சதீஷ் கோபிராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை.
விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடங்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம்
சீறி வரும் காலையும் ஏறி வரும் காலையும் தினம் என்னும் ஒரே கோட்டில் சந்திப்பதுதான் வடமஞ்சு விரட்டா. கர்வம் கொண்ட களத்தில் காரி காலை திமில பிடிக்க மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரர்கள் முத்தாள வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை வீரர்களும் துடிப்பான வீரர்கள் அள்ளி மலர் எடுத்து அசராமல் வாழ்ந்திருக்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பாசமிகுந்த பாசியாவோட மன்னதா உங்க ஊரு
அந்த சோலைச்சாமி முனியாண்டி அருளால் ஆடுதுவாறு திரு தேரு.
அதை கண்டு அசந்து இருக்கிறார் பக்கத்து ஊர
திருநல்லிக்கும் மக்கள் மத்தியில் திறம் உள்ள காலையா
வீரர்களாக பொறுத்திருந்து
சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தார் அம்மன் துணையோடு வெள்ளையம்மாள் சதீஷ் கோபிராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கால் சிலம்பை கட்டி உலகாக்கிய கண்ணகி வாழ்ந்த நகரம் தூங்கா நகருக்கு சென்ற இடமெல்லாம் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிறப்பு பெயர் மாவிட மருதூர் முத்தாலம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பு மிக்க வீரர்கள் 9 தங்கமா
யார் என்று பொறுத்திருந்து
யார் யார் பொறுத்திருந்து பார்ப்போம்.
துள்ளி குதிப்பது எங்கூரா தூசி பதித்தது தமிழரின் மானம் தூய்மையான காலம் இது. போர்க்களம் என்றாலும் இருப்பினும் இங்கொண்டு வீர மரணம்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. ஆடப்படுகிறது. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்
மாவீரர்களும் முத்தாரம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற அழைக்கப்படுகின்றது. கவனப்படுகிறது. அடுத்த மாதிரி உணர்வு.
சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் இருந்தார்.
பசியாபுர மூர்த்தி, பசியாபுர மூர்த்தி சார்பாக காட்டுப்புலி வீரர் கோவில் காலை குருவித்துறை சண்டியர் பவித்திர நினைவு குழு.
நாடு போற்று நமநாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராடி வளத்திற்கு
மாவட்டம் பூமித்துறை மண்ணை விட்டு மறைந்தாலும் மழையை விட்டு மறையாத அருமை நண்பன் பவித்திர நினைவு வீரர்கள் இதே ஆண்டு குலத்தை அலங்கரிப்பதற்காக
அழைப்பினை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள விளாங்குடி கே கே கண்ணன் பிள்ளை காண்டத்தர் அவர்கள் விழா கமிட்டியார் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த தினம் மரக்கட்டி வழங்கி சிறப்பித்தார்.
கொஞ்சம் மாடு கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அப்ப எஸ்.